அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கும் பதிவு, நாளை வந்திருக்கக்கூடிய வளர்பிறை ஏகாதசி திதி அன்று நம்ம இந்த இலையை வைத்து துளசி இலை தீர்த்த பரிகார முறையை வந்துட்டு செய்ய போகிறோம். அது எப்படி செய்வது என்பதை இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஆன்மீக தகவல்களுக்கான அப்டேட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மறக்காமல் அப்படியே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து இந்த வளர்பிறை ஏகாதசி திதி வந்திருப்பது இன்னும் சிறப்பே என்று சொல்லலாம். அதனால ஏகாதசி என்று காலையில எழுந்து குளிச்சுட்டு வந்துட்டு சுத்தமாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி வழிபட்டுட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியமாக ஏதாவது வச்சுட்டு வழிபடுங்க. பின்பு சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு மேலே பூஜை அறையில் திரும்பவும் விளக்கேற்றி வைத்துட்டு இந்த முறையில் வழிபடுங்க. அது என்ன என்பதை வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு பெருமாளுடைய மந்திரத்தை சொல்லி துளசி பானகத்தை வந்துட்டு குடிங்க. இவ்வளவுதான். அதற்கு முன்னாடியே நீங்கள் ஒரு செம்போ இல்லைன்னா பானகம் வைக்கிற மாதிரி ஒரு தீர்த்த பாத்திரமோ வந்துட்டு எடுத்துட்டு அதில் நீரை நிரப்பி அதில் துளசி இலை, ஏலக்காய், பச்சை கற்பூரம் சிறிது வந்துட்டு போட்டு வைத்து வச்சுக்கோங்க. நமது வீட்டு பூஜை அறையில் இவ்வளவுதான். நம்மளுடைய பண கஷ்டம் இருந்த இடம் வந்துட்டு தெரியாமல் காணாமல் வந்துட்டு போய்விடும். அதிலும் பெருமாள் கோவிலில் இருந்து எடுத்து வரப்பட்ட துளசியில் இந்த பரிகாரத்தை செய்வது அதீத ஒரு அற்புதம் வாய்ந்த ஒரு பலனை வந்துட்டு கொடுக்கும் என்றே வந்து சொல்லலாம். முடிந்த வரைக்கும் உங்கள் வீட்டு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருந்துச்சுன்னா அங்கே போயிட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு அங்கேருந்து 2 துளசி இலைகளை பிரசாதமாக வந்து எடுத்து வந்து அந்த பரிகாரத்தை வந்துட்டு செய்து பாருங்க. அதுக்கு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு பஞ்ச பாத்திர தண்ணீரில் வந்து 2 துளசி இலைகளை போட்டால் போதும். அதில் ஒரு ஏலக்காய், சிறிது பச்சை கற்பூரம் போட்டு வச்சிருங்க. தீர்த்தம் ரெடி. கண்டிப்பாக துளசி இலை அந்த தீர்த்தத்தில் வந்துட்டு நம்ம போடணும். அதுக்கு அப்புறம் வந்துட்டு நீங்கள் தீபம் ஏற்றிட்டு பெருமாளுக்கு 2 வாழைப்பழம் வைத்தால் போதும் நெய்வேத்தியமாக. அதுக்கப்புறமா பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் மனம் உருகி வேண்டி அந்த பஞ்சபாத்திர தீர்த்தத்தை உங்கள் கையில் வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு தெரிந்த பெருமாளுடைய மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மாதிரி மந்திரத்தை சொல்லும்போது பஞ்சபாத்திரத்தின் வாய்ப்பகுதியில் உங்கள் வலது கையால் வந்து மூடி வச்சுக்கணும் உங்கள் கையை. ஓம் லக்ஷ்மிபதே நமோ நமக, ஓம் தனாய நமக, ஓம் லக்ஷ்மிபதே நமோ நமக, ஓம் தனாய நமக, இந்த மந்திரத்தை வந்துட்டு சொல்லுங்க. இந்த மந்திரமானது லக்ஷ்மி தேவியின் பாதங்களுக்கு வணக்கம், பணத்திற்கு அதிபதியான பெருமாளுக்கும் குபேரருக்கும் வணக்கம் என்பதை உணர்த்தக்கூடியதுதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லி அந்த தீர்த்தத்தை வீட்டில் இருப்பவங்க வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு நம்ம பருகிக்கலாம். இந்த வழிபாட்டை நம் மனதார வேண்டி எடுத்துக்கிட்டாலே நம்மளுடைய உடலில் இருக்கும் துர்திஷ்டம் விலகி, வறுமை விலகி, செல்வ செழிப்பை வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு வந்துட்டு கிடைக்கும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மந்திரத்தை இந்த நாளில் சொல்லுவது என்பது பெரும் பாக்கியமாகவே வந்து சொல்லப்படுது. இவ்வாறு இந்த மந்திரத்தை சொல்வதால் அதனுடைய நேர்மறை சக்திகளை உங்கள் கையில் இருக்கும் தீர்த்தம் எளிதில் ஈர்த்து கொள்ளும். இவ்வாறு இந்த தீர்த்தத்தை நீங்கள் பருகும்போது மந்திரத்தை உச்சரித்த பலனும் இறைவனோட அருளும் முழுமையாக நமக்கு வந்துட்டு கிடைக்குமாம். இந்த எளிமையான பரிகார முறையை நம்பிக்கை இருந்தால் வைகுண்ட ஏகாதசி டிசம்பர் 30ஆம் தேதி வந்து வருது. அன்று மாலை அவங்கவங்க வீட்டில் இதை வந்துட்டு செய்து பாருங்க. பண கஷ்டத்தில் இருந்து ஈஸியாக வந்து வெளிவருவீங்க. இந்த பதிவானது பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட மோட்டிவேஷனை வந்துட்டு கொடுங்க. நன்றி, வணக்கம்.